5 பேரை பிறந்தாங்க.
ஐவர்கள் பாண்டவர்கள் ஐவர்கள்.
ஏய், அந்த பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள் வாழக்கூட கிடாது அப்படி என்று சிறு வயதிலே எங்க அண்ணனுக்கு நல்ல எண்ணம்.
ஆ ஆ என்று வயது உங்க அண்ணனுக்கு மட்டும்தாங்க நல்ல எண்ணம். அதுக்குதான் மொத்த மூஞ்சி வச்சுன்னு உக்காந்துக்கிறான்.
டெடி சனாதிபதி.
ஏய், வணங்காமுடி சேகரன்.
சேகரன். ஆமாங்க.
எது பொண்ணுல வச்சாலும் வளரும், மண்ணுல வச்சாலும் வளரும், அதுல வச்சாலும் வளரும்,
யாருக்கும் பொண்ணுல வச்சா குபில் குபிலா வளரும், மண்ணுல வச்சாலும் வளரும், வீல வச்சாலும் வளரும்.
நான் என்ன சொல்லுங்கிறேன், நீ என்ன சொல்லுங்கிற?
எதுல வச்சாலுமே வளரும்னு சொன்னீங்களே, அதுல எடுத்து போய் கொஞ்சம் வச்சுதான் பார்ப்போம்.
வை உன் பாப்பால் எடுத்துமா வை.
ஐயோ வேணாங்க, அதுல ஏற்கனவே ஐஸ்கார தள்ளி போட்டாங்க.
என்ன பண்ண
ஐஸ் கொடுத்து கொடுத்து என்ன போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க,
என்ன பண்ணா ஐசுக்கார தள்ளி மாப்பாள் என்ன பண்ணிட்டான்?
சாப்பிட்டு விட்டாங்க.
ஐஸ்
ஓ ஆ ராஜாக்களோ என்று ஓ 300 சாதத்துல விஷத்தை கலந்தான்.
ராஜாக்களும் வாழக்கூடாது அப்படி என்று ஏய் உன்னுகிட்ட சாய்த்து பஞ்சு சொல்ல முடியாது. விஷத்தை கலந்தார் படுக்கின்ற அறையே ஏய் பாம்பை விட்டு கிடைக்க செய்தார்.
ஆ ஓ ஆ பாப்பா விட்டு கழிச்சுதான்.
குளிக்கின்ற நதியிலே பூர்வசிராற்றார்.
ஆ
காசி கங்கா நதிக்கிற வரத்தே அரக்கு வெடி உப்பு கட்டி கல்புரம் மங்கல்யம் ஏ உமி இவையெல்லாம் ஒன்றாக இணைத்து அரக்கு மாளிகை
ஓரத்துல அரக்கு வெடி ஆ பாகலியம் உமி ஆ அரக்கு மாளிகையை கட்டினார்.
அந்த அரக்கு மாளிகையிலே ஐவர் ராஜாக்களும் தாயான குந்தாதேவியும் விடுத்து 6 தரத்தை விடுத்து தீட்டி கொடுத்து பார்த்தோம்.
ஆ ஆஹா குந்தாதேவியும் விடுத்து ஆறு நேரத்தில் பொருத்தி பார்த்தார்.
அதுலயும் பேமானி
ஆ செத்தாருங்களா இல்லையா?
தப்பு செஞ்சுட்டாங்க.
பசங்க
ஆடாங்க என்னங்க நீங்க?
பாண்டவர் அப்பொழுது சாகவில்லை அப்படின்னு சொன்னா நெருப்பு ஈரமா இருக்கும்.
ஆ ஆமாங்க,
நெருப்பா ஈரமா இருக்கும்.
நெருப்பு பார்த்தாரே உன்னை தேடி நெருப்பு ஈரமா இருக்குமா?
ஆமாங்க.
என்ன ஊர்ல நெருப்பு ஈரமாகுது? ஆமாங்க.
ஐயோ
நெருப்பு
வாய் மூடுடா டேய்.
நெருப்பு
வாயா. கொக்கா மக்கா சோளம் டேய் மூடுடா வாய.
நெருப்பு எங்க ஈரமாகுது?
நாங்க அவன் அடிச்சா என்ன வாங்கி எந்த உலகத்துல நெருப்பு ஈரமா இருக்கும்?
எங்க நெருப்பு ஈரமாகுது? ஏய், அப்பேற்பட்ட அரக்க மாளிகை தப்பித்தார்கள்.
விறகு தாங்க ஈரமா இருக்கும். ஆ ஆமா.
அது மட்டும் விடாமல் அப்படியே என்று ஏய் சூது பகடை ஆடி நாடு நகரம் உப்பு சட்டி வரவாறு பலன் பறித்துக் கொண்டோம்.
ஆ ஆ சூது பகடையாடி நாடு நகரம் மறித்துக் கொண்டோம்.
அது மட்டும் இல்லாமல் ஏய் அந்த பத்திர விளமுடியான திரௌபதா தேவியை கொண்டு வந்து 60ஆம் படி ஏற்றி தூய கடந்தோம்.
ஆ ஆமா திரௌபதா தேவி கொண்டு வந்து ஏற்றி
ஏய் யாரா அது?
தகுமா?
நான் தான்டா அது.
உனக்கு தாங்க தகும். ஆ ஒரு அண்ணின் கூட பார்க்காம எங்க வீட்டுலங்க எங்க அண்ணி சொன்னங்க. நானும் போய் இழுத்து பார்த்தா தொடப்பாடு தூக்கிட்டு வருதுங்க எங்க அண்ணி. சரி வாடா விடுறாது, அது எங்க தகவல் விடுங்க.
ஏய் அப்பேற்பட்ட இந்த டெல்லி அத்துமானரும் பொருளை பொருளை இழுத்து வந்து 60ஆம் படி ஏற்றி தூயில் கிடந்தோம்.
ஆ அப்பேற்பட்ட இழுத்து வருது ஏற்றி துயில் கலைந்தோ உனக்கு தாங்க தகும்.
அது யாரு?
ஆ ஆ துச்சாதன புலி கொட்டை எடுத்துதான் கொட்டை எடுக்காத்தான் புலி இல்ல.
நான்றா. கோட்டை வாங்க அம்மா வாங்க,
வாங்கம்மா வாங்க, வாகனம் புறப்பட போது வந்திருக்கிறது.
உங்க வாகனம் வீடு தேடி வந்திருக்கு. நல்ல புலி வேணுமா, இல்ல அரிஞ்சா புலி வேணுமா, இல்ல தட்டி புலி வேணுமா?
நல்லா புலி வேணுமோ, அரிசா புலி வேணுமா, பட்டு புலி வேணுமா?
வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க. கொட்டை எடுத்தது வேணுமா?
கொட்டை எடுத்தது வேணுமா?
கொட்டை எடுக்காத பொட்டை வேணுமா? யாரு புளியா புளியா மரங்க பொட்டலத்துல வருதா சொன்னாங்க.
என்ன புளியா விட்டுனா புலி.
ஐயோ
ஏய், செய்யாத சூதமானலாம் செய்து பார்த்தோம்.
பார்த்து
அப்பொழுது பாண்டவர் அனைவரும் ஏய் ஏதோ தப்பித்து விட்டார்கள்.
ஆமா ஓ எல்லாரும் உயிர் படுத்தி ஓடிவிட்டார்கள்.
ஆமாம். ஏய், அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தை ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன்?
இல்லாமல் இலக்கு ஏன் வந்து?
அக்கினி மாறி மாறுங்க.
தம்பி, இன்னும் வெடி போட போறேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
பார்த்து போடு, தாது முடிங்கன்னு மேல அடிக்க போகுது.
ஏங்க அந்த வெடி இல்ல, சத்தம் அதிகமா வந்து அங்கங்க தீப்பற்றி எரியக்கூடிய அந்த வெடி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ சரி, என்ன வெடி போட போற?
இது வந்து அறிவுக்கு வேலை கொடு, மூளைக்கு வேலை கொடு அப்படின்னு சொல்ல முடியாதா?
அறிவுக்கு வேலை கொடு, வேலை கொடு அப்படி என்கிற மாதிரி.
செத்த நேரம் சிரிக்கணும், செத்த நேரம் சிந்திக்கணும்.
ஆ ஆ சரி போட்டு பார்க்கலாம். உன் சாமர்த்தியத்தை பார்ப்போம்.
போட்டீங்களா? கண்டுபிடிக்கிறீங்களா?
ம் யாய், என்னடா கூப்பிட்டு அசிங்கமா திட்டுற?
சாண்டா குடிச்ச மச்சான் இல்லங்க, பசங்க நல்லா சிரிக்கிறானுங்க.
ஏய்
உன்னை திட்டினா பசங்க நல்லா சிரிக்கிறானுங்க.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
அதாவது ஒரு விடுகதை, ஒரு பாவனை.
ஆ சொல்லு.
உங்களை திட்டல.
சரி, சாண்டா குடிச்ச மச்சான் சத்தரத்தை கட்டி வச்சான், போக வர வழி விட்டான், பொந்து உள்ள கைய விட்டான்.
சாண்டா குடிச்ச மச்சான் சத்திரத்தை கட்டி வச்சான், போக வர வழிய விட்டான், பொந்துல கைய விட்டான், விளக்கு நிறுத்துறான், வேலைய ஆரம்பிச்சான்.
ஆ உள்ள போனா விளக்கு நிறுத்தினா வேலைய ஆரம்பிச்சு.
வேலைய ஆரம்பிச்சா அது என்ன?
சாண்டா குடிச்ச மச்சான் சத்தரத்தை கட்டி வச்சான், போக வர வழி விட்டான், பொந்து உள்ள கைய விட்டான், உள்ள போனா விளக்கு நிறுத்தினா வேலைய ஆரம்பிச்சான்.
சாண்டா குடிச்ச மச்சான் சத்திரத்தை கட்டி வச்சான், போக வர வழிய விட்டான், பொந்து உள்ள கைய விட்டான், விளக்க நிறுத்துறா, வேலைய ஆரம்பிச்சான்.
அது என்ன அப்படின்னு என்ன கேக்குற?
அது என்ன? ஆமாங்க.
கேளு கேளு
என்னடா ஐயா இப்பதானங்க பதில் இப்ப சொல்ல மாட்டியாப்பா?
கேளுடா. இப்ப என்ன கேட்ட நீ?
சாண்டா குடிச்ச சத்திரத்தை கட்டி வச்சா, போக வர வழிய பொந்துல கைய விட்டா, விளக்க நிறுத்துறான், வேலைய ஆரம்பிச்சான்.
சாண்டா குடிச்ச மச்சான் சத்தரத்தை கட்டி வச்சான், போக வர வழி விட்டா, பொந்து உள்ள கைய விட்டா, உள்ள போனா விளக்கத்துனா வேலைய ஆரம்பிச்சான். அது என்ன சொல்லு அப்படின்னு என்ன கேக்குற? கேளு கேளு
போய போயன்னு ஆயிட்டே வாத்தியார்.
நீ கேளுப்பா. உன்னை யாருப்பா வாடான்னு சொன்னாங்க?
சாண்டா குடிச்ச மச்சான் சத்திரத்தை
சாண்டா குடிச்ச மச்சான் சத்தத்தை கட்டி வச்சான், போக வர வழி விட்டான், பொந்து உள்ள கைய விட்டான்.
ஒரு மயிர் வேணாம்.
அந்த மூணு கண்ணடியா.
மகாராஜா
மகாராஜா
சங்கு ஓடுறாங்க.
கூத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் இந்த வீட்டுக்கு போங்க. சங்கம் முடிச்சுட்டாங்க.
ஒரு மணி சங்கா
ஒரு மணி சங்கம் எல்லாம் வீட்டுக்கு போங்க, ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
அட்ரஸ் சக்க சாம்பல சாராய் பாட்டா அட்ரா போடா டேய்.
மகாராஜா தங்களோட திருவடிக்கு கோடான கோடி வணக்கம்.
சித்திர சபைகளே காவலன் என்னுடைய பாதத்தில் படுத்தப்படா என்றைக்கும் அவனுடைய ஆசை பெற்று எல்லாரும் எழுந்துரு.
படுகிறார் ஆசீர்வாதம் தந்தீர்கள். அடியன் கண்ணியமான 10 பேர் துச்சாதன புரியல தெரிஞ்ச விஷயங்கள் சபைக்கு வந்த நோக்கம் என்ன?
அடிமுடி கணவர் பொருளை போற்றி ஜோதியா சுடரே போற்றி சுடரே போற்றி போற்றி இத்தர்கள் மனிதவாய் போற்றி ஆதிய விரிந்த பரமேஸ்வர உன் பாதம் தானே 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 தானா சித்தாகி முளைத்தவனே இலைவாகி கழித்தவனே விமலனார் என்பவனே உனை மனமே.
கொத்தாகி படித்தவனே அத்தி தான் படித்தவனே உன்னை வாங்கி பணிவேனே உன்னை பணிவே. பயணத்தில் இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும் கோவிலை போ அத்திமாநகராண்ட சத்ராகி துரியனையே பல்தட்டும் பதினெட்டாம் காண்போ. அடியோடு மடித்தவராம் நாக படமாதில் நடித்தவராம் வருஷமே மோடிப்பவராம் ஜெகன்மா. பத்திர கோட்டையிலே
நட்டாலில் கீழிருந்து.
கட்டாதில் கீழிருந்து பத்தருக்கு முக்தி தரும் எங்கள் ரகுராமா. வாசமாய் வாசையா மனது ராகவான் பாட்டையா பலவழியை காட்டையா எங்கள் பெருமா.